Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் thangalaan. Pa Ranjith இயக்கத்தில் நடிகர் vikram, paravathy, malavika மோகன் நடித்து வெளிவந்திருக்க படம் தான் thangalaan. இந்த படம் based on Kolar gold work ஃபீல்டில் ஒர்க் பண்ணவங்களை பற்றி, அந்த முன்னோர்களை பற்றியான கதை அப்படின்னு நமக்கு படம் போ வரத்துக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை வச்சு இவர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி கிடையாது, ஸ்டார்டட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்னு சொல்லலாம். ஏன்னா கோலார் தங்க ஃபீல்டில் ஒர்க் பண்ண ஒரு செட் ஆஃப் பீப்புளை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். ஓகே, இந்த படத்தோட கதை என்னென்னு பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அடிமைப்படுத்தப்பட்ட, ரொம்ப வறுமையில் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பண்ணையாரோட நிலத்தில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்படி இருக்க அதிலிருந்து ஒரு சிலர் மட்டும் தனியாக நிலம் வச்சுக்கிட்டு அவங்களே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒரு ஆள் தான் நம்ம vikram. அவருக்கு ஒரு அஞ்சு பசங்க. தன் மனைவியோட விவசாயம் பார்த்துட்டு தன் நிலத்தை பாதுகாத்துட்ருக்காரு. மற்றவங்ககிட்ட நிலம் இல்லாத போது எப்படி அவர்கிட்ட மட்டும் நிலம் இருக்குன்னா, அவர் ரொம்ப வைராக்கியமாக அந்த டைமில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த நிலத்தை மீட்டு அந்த வ அந்த வயலில் பார்த்திங்கன்னா வந்து விவசாயம் செஞ்சிட்ருக்காரு. அறுவடை வர டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பண்ணையார் ஆட்கள் வந்து இவரோட நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா நெல்லெல்லாம் எரிச்சிடுறாங்க. இதனால் வெள்ளைக்காரங்களுக்கு வரி கட்ட முடியாமல் போகவே அந்த பண்ணையார் அந்த வரியை நான் கட்டிடுறேன், இந்த வரிக்கு வந்து ஈடாக வந்து உன்னோட நிலத்தையும் நீ எங்கள் குடும்பத்தோடு என் கூட வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. வேறு வழி இல்லாமல் விக்ரமும் ரொம்ப அடிபட்டு அவங்ககிட்ட வேலை செஞ்சிட்ருக்காரு. அந்த டைமில் அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா வந்து தூங்கும்போது பசங்களுக்கு ஒரு கதையை சொல்கிறாரு. அந்த கதை என்னன்னு சொல்கிறேன். அந்த கதை தான் இந்த படத்தோட முழு கதை. Pa Ranjith படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதையை சொல்லி இதுதான் படம் அப்படின்னு நம்மளுக்கு புரிய வச்சுட்டாரு. இப்போ நான் அந்த கதை என்னன்னு சொல்கிறேன். அவங்களோட பசங்களுக்கு ஒரு கதையை சொல்கிறாரு. அதாவது ஆனைமலை அப்படின்னு ஒரு மலை, இங்கேருந்து தூரத்தில் பார்த்தா அந்த ஆனைமலை தெரியும், அதுக்கு பின்னாடி தான் அந்த பேய் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பேய் அப்படின்னு சொல்லிட்டு கதைக்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா vikram வந்து ஒரு ஆற்றுல வந்து ஒரு ஜல்லடையை வச்சு அலசி தங்கத்தை எடுத்துகிட்டு இருக்காரு. இதை பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மன்னர் வந்து அந்த தங்கம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது, தங்கம்லாம் யார் எடுத்தாலும் வராது, அது யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த டைமில் அதே அவங்க மன்னருக்கு ஆட்கள் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தூரத்தில் இருக்கிற ஒரு தங்க மலையை பார்த்துடுறாரு. அந்த அங்கே இருக்கிற தங்க மலையை எடுக்கலாம், ஏன் நம்ம நீரில் இருக்கிறது இருக்கணும், நிலத்தில் இருக்கிறத எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது vikram எச்சரிக்கிறாரு. அது தங்கம் இல்லை, அது கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு அழிவு நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னு கேட்டதுக்கு அங்கே ஒரு சூனியக்காரி இருக்கா, அவ உங்களை சாவடிச்சிருவா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் பேச்சை மீறி அங்கே போகிறாங்க. மலைக்கிட்ட நெருங்கும் போதே பல பாம்புகளை அவங்களை கொத்தி கொல்லுது. அதுக்கப்புறம் நிறைய ஆட்களை வந்து ஈட்டியை வச்சு அவங்கள சாவடிக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த மன்னர் கேட்குறாரு, அந்த சூனியக்காரியை ஒன்றுமே பண்ண முடியாதா அப்படின்னு. அப்போ vikram சொல்கிறாரு, நான் அந்த சூனியக்காரியை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போகிறாரு. அந்த சண்டை போட்டு அந்த சூனியக்காரியை பார்த்திங்கன்னா வந்து வயிற்றை வந்து வெட்டிடுறாரு கத்தியால். வெட்டியோட பார்த்திங்கன்னா அவங்க மேலே இருந்து ரத்தமாக ஊற்றுது. அந்த ஊற்றுற ரத்தம் எல்லாமே தங்கமாக மாறுது. அங்கே இருந்த மன்னர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அந்த தங்கத்தெல்லாம் எடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது டக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த கதை முடியுது. அதாவது பசங்களுக்கு சொன்ன கதையை முடிக்கிறாரு.
இப்போ இந்த கதை என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சூனியக்காரி இருக்கா, ஒரு தங்க இடத்த வந்து பாதுகாத்துட்டு இருக்கா. அதை vikram அவரை சாவடித்து அந்த தங்கத்தை எடுக்கிறாரு. ஸோ இதுதான் இந்த படம் முழுக்க கதையாக வரப்போகுது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெள்ளைக்கார டீம் வந்து இந்த மாதிரி தங்கத்தை எடுக்க எங்களுக்கு ஆட்கள் தேவை யானை மலை கிட்ட அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் பயந்து ஓடுறாங்க. அப்போ vikram முன்னாடி வராரு. காரணம் என்னென்னா, இங்கே இருக்கிறவங்ககிட்ட என்னால் அடிமையாக அசிங்கப்பட்டு இருக்க முடியாது, அங்கே போய் நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த டீம் கூட கலந்து உள்ளே போகிறாரு. ஸோ அப்போ அவர் சொன்ன கதையில் வந்த உண்மையான சூனைக்காரியும் அங்கே இருக்கிற பாம்புகளும் விஷ உள்ள ஜந்துக்களும் அங்கே இருக்கா, இவர் தங்க எடுக்க போன இடத்துல என்ன ஆச்சு, உண்மையிலேயே இவருக்கு தங்கம் கிடச்சிதா, அந்த சூனியக்காரி இன்னும் உயிரோடு தான் இருக்காரா, இவர் கதையில் சொன்ன சூனியக்காரி இன்னும் அங்கே இருந்துகிட்டு இருக்காளா அப்படின்னு செகண்ட் ஹாஃபில் ரொம்பவே சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஒரு கதையாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசி ஆக்ஷன் மூவி சொல்லலாம். விக்ரமோட நடிப்பு தாறுமாறாக பண்ணியிருக்காரு. எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்க. நம்ம malavika மோகனோட அந்த சூனியக்காரியோட கெட்டப்லாம் வேறு லெவலில் இருக்குது. அதுவும் அவங்க போடுற சத்தம், அவங்களோட நடிப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மிரட்டுற விதமாக இருக்குது. வழக்கம் போல் பா ரஞ்சித் அவருக்கு அவரோட கருத்தை எங்கெல்லாம் சொல்லணுமோ அதை நிறைய இடத்துல இந்த படத்தில் திணிச்சிருக்காது. அது வந்து ப்ராமினெண்ட்டாக அப்படியே தெரியுது. நிறைய விஷயம் சொல்லலாம், அதை நான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லி உங்களுக்கு அது ப புரியணும்னு இல்லை. படம் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் அவர் நிறைய இடத்துல வந்து அந்த திணிப்புகளை வச்சுருக்கார். வழக்கம் போல் ஒரு படங்களில் பண்ணுறத இது நீங்கள் ஒரு படமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெஸ்ட்டு மூவி. தங் தங்க கோளாறில் ஒர்க் பண்ணவங்கள ஒரு படத்தை எடுக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அடிமைத்தனத்தெல்லாம் காட்டாமல் அதை ஒரு ஃபிக்ஷன் ஆக்ஷன் மூவியாக எடுத்துகிட்டு போனது வந்து வந்துன்னா ரொம்ப சூப்பர். ஒரு சூனியக்காரி, ஒரு பேய், ஒரு தங்கத்தை தேடி போகிற ஒரு ட்ரெஷரை கண்டுபிடிக்கிற ஒரு பயணம் இப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமான எலமெண்ட்லாம் நல்லாவே இருந்துச்சு. கிராஃபிக் காட்சிகள் மட்டும் அங்கங்கே கொஞ்சம் குறையாக சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்தில் நம்ம விக்ரமோட நடிப்பு சூப்பராக நடித்து தள்ளிட்டான்னு சொல்லலாம். வாழ்ந்திருக்கிற அந்த கேரக்டராகவே. படத்தில் இன்னும் ஒரு மிகப்பெரிய குறைன்னா பல இடத்துல vikram பேசுகிறது நமக்கு புரியவே இல்லை. சில இடத்துல ஒரு வாய்க்குள்ளேயே முனவுறாரு, சில இடத்துல வாய் திறந்து பேசினா கூட நம்மளுக்கு அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு தெரியல. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மொழிகள் வந்து நமக்கு ரொம்பவே பரிச்சயமாக இல்லாதனால நிறைய இடத்துல அவங்க பேசுகிறது கான்வர்சேஷன் நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு பிரிட்டிஷர் அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழில் வந்து ஒரு மாதிரி டப்பிங் பண்ணி காட்டுறாங்க, ஓவர்லாப் டப்பிங் மாதிரி. vikram பேசுகிறதோ இல்லை மற்றவங்க பேசுகிறதும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல புரியாமல் இருக்குது. ஸோ அதுக்கு கீழேயாவது ஒரு சப்டைட்டில் கொடுத்துருந்தா பார்த்து தெரிஞ்சிருக்கலாம். ஸோ நிறைய இடத்துல தேட்டரில் வந்து என்ன பேசுகிறாங்க புரியாமே நம்ம அப்படியே முகத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்க சூழ்நிலை வருது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு த்ரில்லர் சஸ்பென்ஸ் ஃபிக்ஷன் மூவியாக இருக்கும். கண்டிப்பாக போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி இந்த கோலார் ஃபீல்டில் எப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம ஓரளவுக்கு இந்த படத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மொத்தத்தில் இந்த படம் கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள் தான். நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். நமது Tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் ஐந்துக்கு மூன்று புள்ளி ஐந்து. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.